எழுதி வந்திருக்காரு. கிட்னியை களவாண்டு போகிற ஆளுக்கு என்ன செய்யறது? கிட்னிய அது ஒரு பெரிய தொழிலா போகுது. சில டாக்டர்ஸ் என்ன பண்றாங்க, ஏதாச்சும் ஆபரேஷனுக்கு போனா வயிற்று அறுக்க வேண்டியதை நைஸா கழட்டி வச்சுக்கிறாங்க. கிட்னிக்கு நல்ல காசு, நல்ல காசு என்ன? பெங்களூர் அந்த மாதிரியா நடந்து பிடிச்சாங்க. இந்த மாதிரி தொழிலா செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இது ஒரு பெரிய கர்நாடகா பூரா கொந்தளிச்சு. தமிழ்நாட்டுல அப்படி இல்ல, இதுக்கெல்லாம் போக்கர் இருக்காங்க. சும்மா இலவசமா ஆபரேஷன் பண்ணுவாங்க. அது சொல்லிட்டு போனீங்கன்னா ஃப்ரீ ஆபரேஷன் செலவே இல்லைன்றுவான். அதுக்கு என்ன அர்த்தம்? உள்ள உள்ள எடுக்க போறேன்னு அர்த்தம். ஆபரேஷன் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது தெரிய மாட்டேங்குது, அவன் மறந்து என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியாது. அல்ல உள்ள உள்ள கிட்னி ஒண்ணு இருக்கான்னு மறுபடியும் பார்க்க போறீங்க. இன்னும் டாக்டர்கிட்ட போய் டாக்டர் கொஞ்சம் இன்னொரு அறுத்து கரெக்டா இருக்கான்னு அதையும் எடுத்துட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்குது. அப்ப இந்த கிட்னி எடுக்கிறது ரொம்ப ஈஸி. இப்ப அது மாதிரி பண்ணிட்டு விட்டுறாங்க. அவர் கேட்கிறாரு, கிட்னியை களவாண்டுக்கிட்டான்னா அவனுக்கு என்ன செய்யறது? திருட்டுக்குரிய தண்டனை கொடுக்கிறதா? மனிதனுடைய உறுப்பை வெட்டினாங்கிற அடிப்படையில வெட்டினான்னு கொடுக்கிறதா? அது ஒரு சட்டம் வருது. கிட்னி கொடுக்கலாமான்னு சட்டம் வருது. இப்ப கிட்னியை களவாண்டான், திருடு. இது திருட்டுக்கு என்ன தண்டனை? கையை வெட்டணும். அதே நேரத்தில் அது ஒரு உறுப்பு, உறுப்பை வெட்டிட்டா என்ன பண்றது? அந்த கேள்வி வருது. ஆனா உறுப்புகளை பொறுத்த வரைக்கும் உறுப்புகளை எடுக்கிறது வந்து திருட்டுல வராது. அல்லாஹ் Quran ல தெளிவா சொல்லிட்டான். அல் ஐனு பில் ஐன், கண்ணுக்கு கண்ணு தான். ஒரு சின்ன பிசின்னு, பல்லுக்கு பல்லு தான். ஒரு அன்பு பில் அன்பி, மூக்குக்கு மூக்கு. வழங்குதா? ஒரு ஜுரு கிசாஸ், ஜுரு காயங்களுக்கு அது மாதிரியான கணக்கு தான். அதே மாதிரி கிசாஸ் தான். இப்படி அல்லாஹ் சொல்லிவிட்டான். கிட்னியை ஒரு டாக்டர் எடுத்தா அவருக்கு ஒரு கிட்னி எடுக்கணும் இஸ்லாமிய சட்டத்துல. அதுதான் கிட்னி திருட்டை தடுக்கும். கிட்னியுடைய திருட்டை எது தடுக்கும்னா, இவங்க அந்த மாதிரி சட்டம் போடல. கிட்னி திருடுனால் 3 மாசம் தண்டனை, டாக்டர் தொழில் செய்ய மாட்டோம். டாக்டர் தொழில் செய்யாட்டி எங்கனையாவது போலியோ போட கூட செய்வாங்க. நீ கண்டுபிடிக்க முடியுமா? எத்தனை ஊர்ல போலி டாக்டர் இருக்கான், எம்பிபிஎஸ் படிக்காம சும்மா ஊசி போடுறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு எம்பிபிஎஸ் போட்டுக்கிறான். எவன் ரெஃபர் பண்றான், எவன் சோதிக்கிறான்? எத்தனை கிராமங்கள் இருக்கு, அங்கெல்லாம் இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டரோ மற்ற எவனும் போக மாட்டான். அப்படிப்பட்ட ஊர்களை ஏமாத்திட்டு அங்க போய் கிட்னி எடுத்துட்டு இருப்பான். இது கிட்னிக்கு கிட்னி எடுத்து விடு, பயம் இருக்கும், மாட்டிக்கிட்டா கிட்னி போயிடும், நம்ம கிட்னி எடுத்துருவாங்க. ஒரு மனுஷனுடைய உறுப்பை கலட்டுவது வந்து திருட்டுல வராது. Quran ல தெளிவா இருக்கு. திருட்டையே சேர்க்கல, உறுப்புங்கிற உறுப்பு தான், அதுக்கு உரிய தண்டனை தான் கொடுக்கணும். கண்ணை வெட்டினது கை ஈடாகுமா? என் கண்ணை தோண்டி எடுத்ததுக்கு கை ஈடாகுமா? கையும் கண்ணு ஒண்ணா? கை இல்லாம நான் வாழ்ந்துருவானே, கண்ணு இல்லாம நான் வாழ முடியாது. ஒரு கண்ணியா இருக்கானே எனக்கு இல்லைன்னு வச்சுக்கிருவோம். ஒரு கண்ணியா இருக்கு, அதை குத்தி குருடாக்கி விட்டான், அது போயிடுச்சு. இதுக்கு என்ன பண்றதுன்னா கையும் கண்ணு ஈடாகுமா? அப்ப எடுத்த கிட்னியும் கையும் சமமா?
கிட்னி வந்து ஒருத்தவனை பொழைக்க வைக்கும். இந்த கை என்னத்துக்கு உதவும் ஒருத்தனுக்கு? இந்த கை இருந்தோன்னு இல்லாட்டி என்னங்கிறேன். அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில Quran இதுக்கு மேல வேற மாதிரி தீர்வு கொடுக்கலாம். நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் பூரா என்ன நீங்க விளங்கிக்கிறேன்னு நாம ஒரு தீர்வு சொல்றோம். வேறு இது இதையே நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு நான் சொல்லல. இந்த டாபிக் எதுக்குன்னு கேட்டா இதுலதான் தீர்வு கிடைக்கும். நான் சொல்ல தீர்வு சரியா இல்லாட்டாலும்.
திருக்குரான் தமிழாக்கம் தயாராகிவிட்டது. 8வது பதிப்பு. அனைவருக்கும் புரியும் எளிய நடை, தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள், கலை சொற்களின் விளக்கங்கள். திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு. திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள், முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள், அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங். விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு மோன் பப்ளிகேஷன்ஸ், நம்பர் 83/3, மூர் தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 65690810.
அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில Quran இதுக்கு மேல வேற மாதிரி தீர்வு கொடுக்கலாம். நான் சொல்லக்கூடிய பாயிண்ட் பூரா என்ன நீங்க விளங்கிக்கிறேன்னு நாம ஒரு தீர்வு சொல்றோம். வேறு இது இதையே நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு நான் சொல்லல. இந்த டாபிக் எதுக்குன்னு கேட்டா இதுலதான் தீர்வு கிடைக்கும். நான் சொல்ல தீர்வு சரியா இல்லாட்டாலும் சரி, இதை விட சிறந்த தீர்வு நீங்க சொல்றதா இருந்தாலும் சரி, Quran ல தான் அது கிடைக்குமே, Hadhees ல கிடைக்குமே தவிர மதுஹபுல கிடைக்க அந்த வட்டத்துல வெளியேறித்தான் ஆகணும். அதுல இருந்து உங்களால தீர்வு சொல்ல முடியாதுங்கிறதுக்காக சொல்றேன். அட கிட்னியே கூடாதுங்கிறதுக்கு தெளிவான ஒரு Hadhees கிடைக்குன்னு வைங்க, நான் பார்த்த வரைக்கும் கிடைக்கல. தேடி பாக்குறீங்க, உங்களுடைய எந்த உறுப்புகளையும் யாருக்கும் கொடுக்காதுன்ற மாதிரி வேணும். இதை சொல்லியிருக்க மாட்டாங்க. வேற மாதிரி ஒரு வார்த்தையில Hadhees இருக்கு, கிடைக்க வருது, நான் நாளைக்கு மாத்தின்னு சொல்லுவேன். எனக்கு கிடைச்ச அடிப்படையில் நான் சொல்றேன், நீங்க அதை மாத்தி வர முடியும் இருக்கலாம். Hadhees ல இருந்து எடுக்க முடியும். கேள்வி அதுதான், Quran ல தான் நீங்க எடுக்க முடியும், அதான் கேள்வி. அப்ப இந்த மாதிரியான அடிப்படையில பாக்குறோம். அதே மாதிரி உறுப்புகளை இன்னைக்கு வந்து மாத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறான். சின்ன மூக்க பெருசாக்குறான், பெரிய மூக்க சின்னதாக்குறான். இதெல்லாம் செய்யலாமா? செய்யலாம், செய்யக்கூடாது. அது ரெண்டு வித்தியாசமா பிரிக்கணும். அதை ஒட்டுமொத்தமா செய்யலாம்னு சொல்லக்கூடாது. எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இதுல இந்த அளவுக்கு இல்லாட்டாலும் ஒரு சின்ன அளவுக்கு இருந்துச்சு. அழகுக்காக வேண்டி உறுப்புகளை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிடுவாங்க. என்ன மாதிரி சேஞ்ச் பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச காலத்துல இந்த பல்லு இருக்குல்ல, வரிசையா இருக்கு பல்லு, இடைவெளி இல்லாம இருக்குது. அந்த காலத்துல உள்ளவன் பார்வையில, அரபி பார்வையில என்ன இருந்துச்சுன்னு கேட்டா, பல்லுக்கு இடையில ஒரு சின்ன சின்ன இடைவெளி இருப்பது அழகு அப்படின்னு கருதுனாங்க. பெண்களுடைய பச்சரிசி பல்லு, கண்ணதாசன் கூட படிப்பான பச்சரிசி பல்லா இடமான அதே கிறுக்குத்தனம், பல்லு ஆடுறா, பல்லு ஆடுறது ரொம்ப ஆக்குறான்.
பச்சரிசி பல்ல ஆடுனா என்ன ஆகுது? பொம்பளை வர்ணிக்கிற பேர்ல பம்பரத்து நாவாடங்க அதை வைக்க நாவு ஆடுறதான் செய்யுது பொம்பளைக்கு. பல்ல வர்ணிக்கும் போது பச்சரிசி பல்ல ஆடுன்ட்டான். பச்சரிசி பல்ல ஆடுதுங்க, அதுதான் பல்ல ஆடுனா கிழவின்னு அர்த்தம். இவன் வெள்ளைய கணக்குல கொண்டு வந்துட்டான், பச்சரிசி பல்லுன்னு சொல்லிட்டு ஆடுன்னு சேர்த்து விட்டான். ஆடு ஆடுன்னு வரும். இதுக்காக என்ன குறுக்குத்தனம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணி விட்டான். அதுக்கு வேங்க இவன் பச்சரிசி பல்லுன்னு சொல்றான், இவன் வெண்மைக்கு இவன் சொல்றான். அவன் என்ன வந்து இந்த அரபிக்கார சின்னதா இருக்கணுமா பல்லு பொம்பளைக்கு, அப்பதான் அழகா இருக்கும்னு அவங்க இறங்குனான். அழகுக்கு ஒரு நாட்டுக்கு ஒரு இது. இப்ப அங்க ஆப்பு வெட்டிக்கிட்டு இருக்கிறான், நமக்கு பார்த்தா குரங்கு மாதிரி தெரியுது. இங்கிலீஷ்காரிய பார்த்தா அவனுக்கு அழகா தெரியுது. நமக்கு அந்த கூந்தல் அப்படி காரணமாக மாதிரி இருந்தா நமக்கு அழகு, தமிழனுக்கு அழகு. இது Tamil பொம்பளை பாப்பு மாதிரி இருந்தா ஆசையே வர மாட்டோம் நம்ம யாரும் பார்த்து. யாருக்கு ஆசை வருமா? அங்க என்ன ஆம்பளை மாதிரி கிராப் வெட்டிக்கிட்டு போறா, அது ஆசைப்படுறான். நமக்கு ஆச்சரியமா இருக்கு, பொம்பளை எப்படி இவங்க ஆசை வருது. அப்ப இந்த அழகு இதெல்லாம் இருக்க ஒரு நாட்டுக்கு நாடு வித்தியாசம் இருக்கும், மனுஷனுக்கு மனுஷன் மட்டும் வித்தியாசம் இல்ல. எந்த மாதிரி பார்த்து பழகுறானோ அது அழகா தெரியும். இது மாதிரி அது மாதிரி ஒருத்தர் முன்னழகமா, ஒருத்தருக்கு பின்னழகமா, ஒருத்தர் கலர் அழகா இருக்கும், ஒருத்தர் கட்டை அழகா இருக்கு, ஒருத்தருக்கு ஒல்லியா இருந்தா தான் பொம்பளை அழகா இருக்கும், ஒருத்தர் பொழுது தான் அழகுமா. இது ஆளுக்கு ஆள் வித்தியாசம். அந்த மாதிரி அரபு நாட்டுக்காரனுக்கு என்ன டிஃபரன்ஸ் கேட்டா பல்லு சின்னதா இருக்கணும். இதுக்காக என்ன பண்ணுவாங்க பொம்பளை ஒன்னா இந்த அரை மாதிரி என்னத்தையும் வச்சுக்கிட்டு டிஆர் பல்லுக்கு இடைவெளி கொடுக்கிறது, அடுத்து பல்லுடைய அகலத்தை குறைக்கிறது, இதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க. தங்களுடைய பற்களை அழகுக்காக வேண்டி அந்த தேய்த்துக் கொள்கிறார்களே, இடைவெளி வரணுங்கிறதுக்காக வேண்டி அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பச்சை உத்தரவங்களை சபிக்கும் பொழுது அந்த தொடர்ல ஏன் சொல்றாங்க, அழகுக்காக வேண்டி பற்கள்ல இடைவெளி உண்டாக்குறது. அப்ப இது என்ன விளங்குது? அழகா அல்ல அமைச்சு இருக்கும் பொழுது அதுல நீ என்னமோ பண்றேங்கிற மாதிரி அந்த சர்ஜரி பண்ணக்கூடாது. மூக்கு இருக்கு, எந்த கோளாறு நல்லா தான் இருக்குது, பெரிய மூக்கு சின்ன மூக்கு இருக்கலாம், இதுக்காக வேண்டி போட்டு அறுத்துக்கிட்டு கூடாது, குற்றம் அது, போலித்தனம் பண்ணாத. அல்லாஹ் உன்னை ஒரு மாதிரியா படைச்சிருந்தான்னா அதை நீ ஏத்துக்க. அதே நேரத்துல வந்து அல்லாஹ் படைக்கும் போதே நமக்கு ஒரு குறையோட படைச்சிருக்கான், இயற்கைக்கு மாத்தமா மூக்கு இல்லாம படைச்சிருக்கான். இவனை இப்படி விடுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன் முடியாது? ஒரு ஆளுக்கு மூக்கு அறுபட்டு போச்சு போர்ல, வெள்ளி மூக்கு செஞ்சு வச்சுக்கங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அசிங்கமா இருக்கு, வெள்ளியா வச்சுக்க. அதான் அந்த காலத்துல சர்ஜரி உண்டாயிடுச்சு, செஞ்சு வைக்கிறது தானே. அவன் கூட எடுத்து அந்த காலத்துல வைப்பாங்க, இந்த காலத்துல வைக்கிறான். அவன் அந்த காலத்துல மெட்டல் தான் வைக்க முடியும். வெள்ளியை வச்சு விட்டாரு, வச்சா நாத்தம், தங்கத்தை வைக்கணுமே. நாட்டில் எடுத்தோன்னு சரி, தங்கத்துல இந்த நாட்டம் வராது, களிம்பு ஏறாது, நாட்டம் வராது. வெள்ளியில வந்து அப்படியே மூக்கு சளியாக படும்போது என்ன செய்யும், நாத்தடி கூட்டத்துல யாரும் போக முடியாது. தங்கத்துல மாத்திக்க அரபஜாங்கிற ஒரு சஹாபிக்கு தங்கத்துல மூக்கு வைக்க அனுமதி கொடுக்குறாங்க. அப்ப இந்த மூக்குங்கிற ஒரு அமைப்பு இல்லாம இருந்தால் அவனுக்கு மூக்கு வை. காதுக்கு வளைஞ்ச ஒரு சைஸா இருக்கு ஒருத்தனுக்கு, ஒரு காது நல்லா ஒரு காது இப்படி மாதிரியாவும் இருக்குது.
கண்ணு இருக்குது. அதாவது ஒரு இயற்கையா வந்து சின்னது பெருசையெல்லாம் நீ மாத்திக்கிட்டு இருக்க கூடாது. கண்ணை என்ன செய்து ஒரு கண் உள்ள இறங்கி ஒருத்தனுக்கு இருக்குது, அதை சரி பண்ண முடியும்னு சொல்றான். இல்ல அல்ல என்னை இப்படித்தான் படைச்சா அப்படி இருக்கணுமா? அப்படி கிடையாது. நல்லா இருக்கிறது சிறிதாக நடிகை மூணு பெருசாக சின்ன வந்தா போய் இதுக்காக அமெரிக்காவுக்கு போய் சின்ன முகாக்கிட்டு வந்தான். இந்த மாதிரி கிறுக்குத்தனம் பண்ணாத. அதுவும் அழகுதான், இதுவும் அழகுதான். நீ பெருசு சின்னது அழகுன்னு இன்னொருத்தனுக்கு பெருசு அழகா இருக்கும். அல்லாஹ் வந்து ஒழுங்காக கோளாறு இல்லாம படைச்சிருக்கும் பொழுது அது அப்படி வச்சுக்கிற வேண்டியதுதான். அல்லாஹ் வந்து ஒருத்தனுக்கு பல்ல பிடிங்கிட்டு மாதிரி படைச்சுட்டான், இப்படி வரும், இப்படியே இருக்கணுமா? அதான் கம்பி போட்டு மடக்கி விட்டா அப்படி இல்ல, தனியா சரியா வந்துடும். இந்த பல்லு நீட்டிக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளை கொண்டு சின்ன வயசுல கொண்டு போனீங்கன்னா அழகா அந்த பல்ல அமுக்கி விட்டு கம்பியை போட்டு மடக்கி விட்டாங்கன்னா கொஞ்ச காலத்துல அந்த பல்லு என்ன செய்யும், அந்த மாதிரியான அமைப்புக்கு மாறிக்கிறோம். இந்த வளைஞ்ச வளைஞ்ச பல்லு நிமிர்ந்து அழகா வந்து அருமையா வந்துடும். இது வந்து இந்த மாதிரி நீட்டிக்கிட்டு வந்தவன அல்ல என்னை இப்படிதான் படைச்சான் இப்படி இருந்துட்டு இருக்க முடியுமா? தாங்க ஒரு மாதிரி அவன் வாழ்க்கையில அவனை எவ்வளவு ஊர் குத்தி காட்டுவாங்க, எவ்வளவு பட்ட பேரு, பொண்ணு கிடைக்கிற எவ்வளவு கஷ்டம். இதுகளெல்லாம் செய்யணும்னு நான் சொல்ல, நல்லா இருக்கிற பல்ல அசிங்கமாக்காத, நல்லா அழகா இருக்குதுல அதை போட்டு ஒரு சின்ன காலை பெருசாக்குறது, சின்ன பல்ல பெருசாக்குறது, கருப்பை பிடிச்சிட்டு வெள்ளையாக்குறது, வெள்ளையை பிடிச்சி கருப்பாக்குறது, இதெல்லாம் பண்ணாத. இதெல்லாம் கருப்பு கருப்பு அழகுன்றது உண்டு, வெள்ளையிலே அசிங்கமும் உண்டு. இதெல்லாம் தீர்மானிக்கிட்டு போயிடாத. சின்ன மூக்கு அழகா இருக்கும், பெரிய மூக்கு அழகா இருக்கும், பாக்குற பார்வையை பொறுத்து, ஒவ்வொருத்தர் டேஸ்ட்டை பொறுத்து. இதெல்லாம் மாத்திக்கிட்டு போயிடக்கூடாது. இது எல்லாருக்குமே பிடிக்காது. இது இப்படி ஒருத்தன் பல்லு இருந்தா யாருக்குமே பிடிக்காது. எந்த நாட்டுல கேட்டாலும் நல்லா இல்லைன்னு சொல்லுவோம். அழகான பல்லு அழகுன்னு சொல்லுவோமா? அப்ப எல்லாருமே குறையா கருதக்கூடிய அளவுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா அதை மாத்து, அந்த மாதிரி விஷயங்களை நீ செஞ்சுக்க, அழகுக்காக செய்யாதங்கிறது அந்த Hadhees சிந்திக்கும் போது வழங்குது. இந்த